கவுன்சிலர் வார்டு பகுதிக்குள் வருவதே இல்லை. கோவையில் 19 நாட்களாக குடிநீர் வழங்கப்படாததால் கொந்தளிப்பில் மக்கள். kovai மாநகராட்சிக்குட்பட்ட 43வது வார்டு வேலாண்டிபாளையம் கொண்டசாமி நாயுடு வீதி உள்ளிட்ட ஏராளமான சாலைகளை உள்ளடக்கியது. இங்குள்ள இரண்டாவது வீதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அமைந்துள்ள நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த ஓராண்டுக்கு முன்பு வரை இந்த பகுதியில் 6 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் வந்து கொண்டிருந்தது. தற்போது சுயஸ் திட்டத்தின் கீழ் கடந்த ஓராண்டுக்கு முன்பு இந்த பகுதியில் பழைய பைப்புகள் அகற்றப்பட்டு புதிய பைப்புகள் போடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக குடிநீர் வழங்குவதில் மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனத்துடன் செயல்பட்டு வருவதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் சாக்கடை கால்வாய்கள் தூர் வாரப்படவில்லை எனவும், இதனால் சாக்கடைகளில் மண் தேங்கி மழைக்காலங்களில் குடியிருப்புகளுக்குள் சாக்கடை நீர் பெருக்கெடுவது வாடிக்கையாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 19 நாட்களாக இந்த பகுதியில் குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக வார்டு கவுன்சிலர் மல்லிகா புருஷோத்தமனை தொடர்பு கொண்டு கேட்டால் அவர் உரிய பதில் அளிப்பதில்லை எனவும், அவருக்கு பதிலாக அவரது கணவர் புருஷோத்தமன் மட்டுமே வந்து பகுதியில் இருக்கும் பிரச்சினைகளை கேட்டுவிட்டு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் திரும்பிச் செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தவுள்ளதாக அப்பகுதி மக்கள் எச்சரித்துள்ளனர். இதனிடையே பொதுமக்கள் போராட்டம் நடத்த இருப்பதாக வந்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளை அழைத்து குடிநீர் வழங்குவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இதைத் தொடர்ந்து குடிநீர் பிரச்சினையை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது.
சார், இங்கே நான் இப்போ இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுதுங்க சார். நான் வந்த டைமெல்லாம் இங்கே தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததுங்க சார். இப்போ வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க சார். 18 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு நல்ல தண்ணி இங்கே வரவே இல்லைங்க சார். உப்பு தண்ணியும் ஒவ்வொரு டைம் சரியாக வரமாட்டேங்குதுங்க சார். அது இல்லாமல் டிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸில் மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் இங்கே உள்ளே வந்து அவங்க எடுக்கிறதே இல்லைங்க சார். ரொம்ப டிச்சு குப்பையாக ஆகி புழு பூச்சி எல்லாம் நிறையா வருதுங்க சார். இது அவங்கக்கிட்ட சொன்னால் எடுத்தாச்சு, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ மெயினாக என்ன ப்ராப்ளம்னா நல்ல தண்ணி வரவே மாட்டேங்குதுங்க சார். இதே பக்கத்து கட்டில் எல்லா சைடும் வருது. அங்கெல்லாம் 24 மணி நேரம் கனெக்ஷனாக இருக்குது, அப்படி தான் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இன்றைக்கி தான் வந்து அவங்க இன்ஜினியர்ஸ் வந்து செக் பண்ணிட்டு போனாங்க. என்ன ப்ராப்ளம்னா பிளாக்காக இருக்குது, நாங்கள் இப்போ தான் சரி பண்ணிகிட்டு இருக்கோம், ரெடி ஆயிரும் நேற்று நைட்டு சொன்னாங்க சார். இன்றைக்கி சாயந்தரம் வந்துடும். நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் யாரும் ஃபோனே அவருக்கு பண்ணல. சரி தண்ணி வந்துரும்னு பார்த்தா வரவே இல்லைங்க சார். இப்போ நாளைக்கு காலையில் ஆச்சுன்னா 19 நாள் ஆச்சு. குடிக்க தண்ணி இல்லாமல் என்னங்க சார் பண்ண முடியும்? குழந்தைங்கெல்லாம் இங்கே இருக்காங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், செய்யணும், வேலைக்கு போகணும். டெய்லி தண்ணி வரும் தண்ணி வரும்னு பர்மிஷன் போட்டு வர முடியுங்களா? என்ட்ரன்ஸில் முன்னாடி ஒரு 4 வீட்டுக்கு தான் வருதுங்க சார். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி வரதே இல்லைங்க சார். அவங்க கவுன்சிலர் மேடம் வந்து மல்லிகா புருஷோத்தமன் தான், அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அவங்க எதுவும் வந்து இன்னும் யாரும் பார்க்கலைங்க சார். அந்த சார் தான் வந்து பார்த்துட்டு போயிருக்காராமாங்க சார்.
இப்போ நாங்கள் யாருக்கிட்டையும் ஒன்றும் சொல்லலை. என்ன சொல்கிறோன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறோம். தண்ணி பிரச்சனை தான் இப்போ இந்த ஏரியாவில் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. எங்களுக்கு இதை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுக்கணுங்க சார். நல்ல தண்ணி வந்து புது லைன் போட்டதுலேருந்து தான் இங்கே தண்ணியே வரதில்லைங்க சார். இல்லைன்னா பழைய லைன் கூட கொடுத்துருட்டோம், அதுலேயே நல்லா ஸ்பீடாக வந்தால் ஒரு 5 நாளைக்கு ஒரு டைம் கூட தண்ணி வரட்டுங்க சார். அதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்து பார்க்குறோங்க சார். நாங்கள்.
என் பேர் ராஜேஸ்வரிங்க. வேளாண்டிப்பாளையம் கொண்டசாமி ரெண்டாவது வீதியில் இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கோம். இது நாள் வரைக்கும் இந்த தண்ணி பிரச்சனை இருந்தது இல்லைங்க. இப்போ இந்த பைப் போட்டதுக்கு அப்புறம் தாங்க இந்த தண்ணி பிரச்சனையே வந்திருக்கு. இதை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும். குழந்தைகளெல்லாம் வச்சுட்டு தண்ணிக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. அதே மாதிரி ட்ரைனேஜும் ரொம்ப மழை காலம் வந்துச்சுன்னா புழுவெல்லாம் உள்ளே வந்துடுதுங்க. எங்களுக்கு இது வந்து கார்பரேஷன் வந்து இது சரி பண்ணி கொடுக்கணும்.
அனிதா சார். இங்கே வேலாண்டிபாளையம் கொண்டசாமி நாயுடு செகண்ட் ஸ்ட்ரீட்டுங்க சார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. வந்தாலுமே ஃபுல்ஃபில்லாக எடுக்கிறது கிடையாது. அங்கங்கே வந்து மட்டு நிறைய இருக்குது சார். அதை ஃபுல்லாக எடுத்தாங்கன்னா தான் தண்ணி ப்ராப்பராக வெளியில் போகும். தண்ணி போகாமல் லாஸ்ட் வீக் நாங்கள் ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வரதில்லை சார் ப்ராப்பராக. இன்னையோட வந்து 19 டேஸ் ஆயிடுச்சு. தண்ணி உப்பு தண்ணியும் வரதில்லை, நல்ல தண்ணியும் வரதில்லை. குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். ஆஃபீஸும் போகணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. அதனால கொஞ்சம் தண்ணி வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோங்க சார். அதே மாதிரி ரோட்ஸ் கொஞ்சம் இந்த ட்ரைனேஜ் எல்லாம் அங்கங்கே ஓப்பன் ஆகி அந்த சுவேஜ் வாட்டர்ஸ் எல்லாம் வந்து ரோட்டு மேலே வருதுங்க சார். அந்த எண்டில் அதையும் கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லிடுங்க சார்.